Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் வீடியோ தான். Ramadan வந்து இன்னுமே டூ டேஸ் தான் இருக்குது, நம்மளை நெருங்கி வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே வந்து டீப் க்ளீனிங் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து சாட்டர்டே வந்து இந்த வீடியோ வந்து எடுக்க ஆரம்பிச்சது. சாட்டர்டேலேருந்து சண்டே வரை மண்டே வரை வந்து எனக்கு ஒர்க் இருந்துகிட்டே இருந்தது. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடமா வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து மூணு நாள் கிளிப்பிங் வந்து ஒரே நேரத்தில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஓரெல்லாம் வந்து நான் வீடெல்லாம் கூட்டி நல்லா ஒற்றையெல்லாம் அடிச்சு விட்டு தொடச்சி வச்சு, வீடு புது வீடு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக தூசி இருக்காது அப்படின்னு நினச்சி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் வந்து எங்கள் வீட்டு ரோட் சைடு பார்த்திங்கனாக்கும் உங்களுக்கு மணல் மாதிரி தான் இருக்கும், மண் மாதிரி தான் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இந்த காரு வண்டி இதை போகிறது வந்து பயங்கர தூசியாக இருந்தது. நம்ம ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண பார்த்திங்கனாக்கும் பயங்கர தூசி வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஓரலாக வந்து ஃபுல்லாமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முசல்லா வந்து ரெகுலராக வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால வந்து ரொம்ப அழுக்கெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து மந்த்லி டூ டைம்ஸ் வந்து எப்படியாவது நான் வந்து துவைச்சிருவேன். அதனால் வந்து அந்தளவுக்கு அழுக்கெல்லாம் இருக்காது. சும்மா வந்து கம்ஃபர்ட் போட்டு நம்ம நார்மல் வாஷ் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முஷல்லாவை எடுத்து கம்ஃபர்ட் போட்டு நல்லா வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிச்சன் இருக்குதாங்க. எத்தனை தடவை வந்து நம்ம கிச்சனை ஒதுங்க வச்சாலும் எப்படி தான் வந்து மறுபடியும் வந்து அந்த மாதிரி ஆகுதுன்னே தெரியல. அந்தளவுக்கு வந்து கசகசன்ட்டு இருந்தது. சரி ஓகே, மறுபடியும் வந்து லைட்டாக வந்து துணியெல்லாம் வச்சு தொடச்சி எல்லாத்தையும் வந்து குப்பையெல்லாம் தள்ளி விட்டுட்டு அந்த பாக்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி வந்து நான் கழுவி வச்சுருந்தனால வந்து லைட்டாக வந்து தொடச்சி மட்டும் வச்சுக்கிறேன். லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் தூக்கி வச்சிட்டேன். திங்ஸ் எதுவுமே வந்து இன்னுமே வாங்கலை, சண்டே தான் போய் வாங்கணும். அதனால் வந்து சும்மா வந்து ஓரெல்லாம் தொடச்சி மட்டும் நீட்டாக எடுத்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாமாங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து எடுத்து அதில் கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம வந்து டெய்லியும் தான் வந்து எடுத்து வச்சுட்டே இருப்போம். அப்படி இல்லாட்டி வந்து டூ டேஸ்க்கு ஒருக்கா, இல்லாட்டி வந்து வாரத்தில் ஒரு நாளாவது நான் வந்து எப்பயுமே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் அன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டு இங்கிட்டு திரும்பிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த குட்டீஸுங்க அவ்வளோ சேட்டை பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ பாப்பாங்க வந்து நல்லா கொஞ்சம் வளர்ந்துட்டதுனால வந்து அம்மா நான் தோசை ஊற்றுறேன், நான் சட்னி அரைக்கிறேன், நான் கர்ட் ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு வந்துடுறாங்களா. அவங்க இருக்கிற இடத்த விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் இடத்துலையும் மாற்றி மாற்றி வச்சிடுறாங்க. அவங்க இப்போ தான் வந்து சமைக்கிறதுக்கு ஆசைப்பட்றாங்க. குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நாங்கள் செய்கிறோம்மா, எங்களை வந்து விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கும் கேஸில் விடுறதுக்கு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அட்டூழியம்லாம் பண்ணி வச்சுருவாங்க. இந்த ஹாபு பாருங்கள், அது படுற பாட்டை. இது என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோசை மாவை வந்து அதில் வந்து சிந்தி விட்டு, அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சறோம்னு சொல்லி பாலை கொட்டி விட்டு இந்த பாடெல்லாம் படுத்தி வச்சுருக்காங்க அந்த ஹாப்பை. ஒரு வழியாக வந்து அதை க்ளீன் பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக விம் லிக்விடு போட்டு நல்லா வந்து அந்த தண்ணியை போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்னி வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிம்னி பார்த்திங்கனாக்கா நமக்கு வெளியே பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். சரி நம்ம சும்மாவாவது க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கும் உள்ளே இருந்து பயங்கரமாக அந்த பிசுபிசுப்பு எப்படி வரும்னே தெரியல. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா பிசுபிசுப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நல்லா வந்து ஸ்ப்ரேலாம் அடித்து விட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு வந்து சிம்னியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஹாபில் வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுருந்தேன். அந்த டைல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த விம் லிக்விடு போட்டு நல்லா ஸ்க்ரப் போட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு ரெண்டு நாள் வந்து அவங்க பக்கத்தில் வந்து இந்த அடுப்பை கொடுத்ததுக்கு அவங்க எல்லாம் என்ன செய்ய முடியுமோ சிறப்பாக வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்க மூஞ்சியை பாவமாக வச்சுட்டு கேட்கும் போது வந்து சரி ஓகே போய் பண்ணுங்க அப்படின்றது தான் சொல்ல தோணும். அதுக்கப்புறம் நம்ம கிச்சனை வந்து பார்க்கும்போது தான் வந்து அவ்வளோ கோவமாக வரும். என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பால் கொட்டினதுனால ஹாபில் வந்து அந்த கரை வந்து போகவே இல்லை. நான் எவ்வளவோ தேய்ச்சேன். அதுக்கப்புறம் சரி அடுத்தடுத்து க்ளீன் பண்ணும்போது சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு திரும்பி பார்த்தா இவ்வளோ பாத்திரம் இருந்தது. எனக்கு பிடிக்காத ஒன்று அப்படின்னா அந்த பாத்திரம் கழுவுறது தான். அப்பப்போ எப்படி தான் இந்த பாத்திரம் சேருதுன்னே தெரியலை. சரி வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களா, அப்போ இந்த பாத்திரத்தை கழுவுங்க அப்படின்னு சொன்னால், அம்மா நீங்கள் எந்த வேலை வேணாலும் சொல்லுங்கம்மா, தயவு செஞ்சு இந்த பாத்திரம் கழுவுற மேலே மட்டும் கொடுத்துறாதீங்கம்மா, எனக்கு சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காதும்மா அப்படின்னு ஒரு டைலாக் நமக்கு திருப்பி அடிப்பாங்க பாருங்கள். அதுதான் பெரிய ஹைலைட்டாக இருக்கும். அழுதாலும் புலம்புனாலும் இந்த வேலையை நம்ம தானே பார்க்கணும் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு ஒரு வழியாக வந்து பாத்திரத்தையும் கழுவி வீடையும் தொடச்சி விட்டாச்சு. நம்ம வீடை ஒதுங்க வைக்கிற அன்னைக்கு கையோடு வந்து வீடையும் தொடச்சி விட்டோம் அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் என்னோடய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. ஓரளவுக்கு நீட்டாக்கியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் துவைச்சி போட்டு முசல்லாவை வந்து நான் வந்து மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து நார்மல் டேஸில் வந்து ஒரு முசல்லா அந்த மாதிரி தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இந்த Ramadan டயத்தில் வந்து பாப்பாங்க அவங்க மாமா எல்லாருமே வீட்டில் தொழுகிறதுனால வந்து உங்களுக்கு மூணுலேருந்து நாலு முசல்லா வந்து எடுத்து யூஸ் பண்ணுவோம். இந்த முசல்லாவில் பார்த்திங்கனாக்கும் நல்லா வந்து கம கமன்னு மணக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து கம்ஃபர்ட் போட்டு தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து அத்தர் யூஸ் பண்ணும்போது வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம யூஸ் பண்ணுற முசல்லா, அதுக்கப்புறம் வந்து இந்த தாவணி, அவங்க தொப்பி, பாப்பாங்க மக்கானா, இதுகளெல்லாம் வந்து நான் வந்து அத்தர் தடவி தனியாக வந்து ஒரு டேபிளில் வந்து எடுத்து வச்சுட்டேன். நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரமலானுக்காக வாங்கின போன வருஷம் வந்து Ramadan வீடியோவில் போட்டிருப்பேன். ரமலானுக்காக தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணது அப்படின்ட்டு லைட்டிங்கும் அந்த வந்து சாம்பிராணி போடுறதும் இது வந்து கொஞ்சம் தூசியாக இருந்தது. நேற்று தான் வந்து ஒதுங்க வச்சு நல்லா வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சேன். இன்றைக்கி மறுபடியும் அந்த வீடு கூட்டிகிட்டு எடுத்து பார்க்குறேன், மறுபடியும் தூசியாக இருந்தது. சரி ஒரு தடவை வந்து மறுபடியும் வந்து தொடச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு தொடச்சி வச்சுட்டு இருக்கேன். எப்படி தான் வந்து உங்களுக்கு தூசி வருதுன்னே தெரியல, அவ்வளோ டென்ஷன் ஆகும். ஒன் சைடு கூட்டிகிட்டு வெளியே தான் வந்திருப்போம், மறுபடியும் போய் அந்த திங்ஸை பார்க்கும்போது மறுபடியும் வந்து அந்த தூசி வந்துடும். ஓப்பன் வீடாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வீடு எதுவுமே இல்லை எங்களுக்கு ஏற்றாப்புல, அதனால வந்து தூசி வந்து அதிகமாகவே வருது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு வந்து இந்த ரெண்டு கிஃப்ட்டுமே வந்திருந்தது. இந்த ஏரியா பார்த்திங்கனாக்கும் கிஃப்ட்டு வைக்கிறதுக்காக தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் வந்து இன்னும் சில வேலைகள்லாம் இருக்கிறதுனால வந்து அப்படியே விட்டு வச்சுருந்தோம். சரி ஓகே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து Ramadan டயத்தில் எடுத்து வைப்போம் அப்படின்ட்டு இதை ரெண்டையும் வந்து எடுத்து வச்சுருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக வந்து வீட்டு வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம போய் மாத ஜாமான் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் வந்து இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டு தான் போயிருந்தோம், என்டிஆர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. அங்கே போயிட்டு நோன்புக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கியாச்சு. மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த அகர் அகர் தான். ஏன்னா நிறைய வந்து ஃபுட்டிங்லாம் செய்வோம் இல்லையா, கேக்லாம் செய்வோம், அதுக்கு வந்து அகர் அகர் தேவைப்படும்ட்டு அகரை வந்து நிறைய எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துகிட்டு அப்புறம் தேவையான பொருட்கள், இந்த குட்டி குட்டி பொருட்கள்லாம் தேவைப்படுச்சு, அதுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு வழியாக வந்து பில் போட வந்தாச்சு. ஒரு வழியாக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து பில் போடுற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த ட்ராலியை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை பார்த்து ஒரு லுக்கு விட்டாரு பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பாக வந்தது. பாவம் அவங்க தான் பில் கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் நான் வந்து த்ரீ மந்த்துக்கு ஒருக்கா தான் வந்து கிராசரிஸ் வாங்குவேன் அப்படின்றதுனால ரொம்பலாம் வந்து கோவம்லாம் படமாட்டாங்க. ஏன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா தான் வாங்குகிறோம் அப்படின்றதுனால. மறுநாள் தான் பார்த்திங்கன்னா, அதாவது திங்கக்கிழமை தான் வந்து இந்த இது ஜாமான்லாம் வந்து வீட்டுக்கு வந்துச்சு. நாங்கள் டோர் டெலிவரி பண்ணியிருந்தோம், அங்கேயே வந்து கொண்டு வர முடியாது அப்படின்ட்டு. திங்கக்கிழமை காலையில் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஒரு வழியாக கிராசரிஸ் வந்துருச்சு. இதை எல்லாத்தையும் நல்லா வந்து எல்லா பாக்ஸ்லேயுமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தனால அதாவது பொருளை அது அதில் வந்து கொட்டி நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நேற்று தான் பார்த்தீங்கன்னா கிச்சனை அவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இந்த கிராசரிஸ் வந்தோடனே இந்த பாக்ஸ்லலாம் கொட்டி நீட்டாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கலெக்ட் பண்ணி நம்ம குப்பையில் போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். நம்ம அவசரத்தில் வந்து அதை கட் பண்ணி கட் பண்ணி போடும்போது அப்படி அப்படியே சும்மா தூக்கி போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதை கலெக்ட் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த தடவை வந்து ரொம்ப அதிகமான பயர் வாங்கவே இல்லை. ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் ரெண்டு பயர் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா போதும் அது போதும், ஏன்னா அதிகமாக வந்து நான்வெஜ்ஜு தான் சமைக்கிறதுனால வந்து போதும் கம்மியாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு அதையுமே அரேஞ்ச் பண்ணி நீட்டாக வந்து அழகாக எடுத்து வச்சாச்சு. இந்த ரமலானுக்கு பார்த்திங்கன்னா நான் மூணு நாளாக வந்து இந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணி ஒதுங்க வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மூணு நாள் வீடியோ தான் வந்து இப்போக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி திங்கக்கிழமை நைட்டு வந்து நம்ம வந்து சஹர் வைக்கணும். அதுக்குள்ள வேலைகள்லாம் வந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இன்ஷால்லா உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து சஹர் வீடியோவும் அதுக்கப்புறம் வந்து இஃப்தார் வீடியோவும் சேர்ந்து வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.